Minnalar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மீண்டும் ஒரு புதிய காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது தாமரை விதை மாலை. இந்த மாலை யார் அணிவாங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினை அருளும் சரஸ்வதி தேவியின் திருவருளுக்கு பாத்திரராக பாத்திரராக இருக்கிறவங்களும், லட்சுமி தேவியினுடைய கடாட்சம் ஐஸ்வர்யம் தரக்கூடியவங்க லட்சுமி. லட்சுமியில் அஷ்டலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதில் பெரும்பாலும் ஒரே ஒரு லட்சுமி மட்டும்தான் வச்சுக்குவாங்க. சகல செல்வங்களும் கொழிக்கும்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்துலேருந்து தங்கமாக கொட்டுற மாதிரியான அந்த படத்தை மட்டும்தான் நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்படி அப்படி தனம் தரும் கல்வி தரும். இந்த தனம் தரும் கல்வி தரும் நிறைய பேர் படிச்சிடுறாங்க, வேலை இல்லை. நிறைய படித்த படிப்புக்கு வேலையும் கிடைக்குது, ஆனால் சம்பளம் இல்லை. ஆனால் தனம் தரும் கல்வி தரும். தனம் தரக்கூடிய கல்வியா எது தரும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து படிக்கணும். அதுக்கு சரஸ்வதி தேவியினுடைய கடாட்சம் தேவை. சரஸ்வதி தேவி வந்து வெண்தாமரை மலரில் அமர்ந்திருப்பாள். லட்சுமி தேவி சிகப்பு தாமரையில் அமர்ந்திருப்பாங்க. ஸோ நம்ம தாமரை விதை வந்து வெள்ளை தாமரையில இருந்து எடுக்கலாம், சிகப்பு தாமரையில இருந்து எடுக்கலாம். இந்த கோடை காலங்களில் லீவ் விடும்போது பிள்ளைங்கள்லாம் தாமரை குளத்துக்கு போவாங்க. அங்கே போயிட்டு தாமரை அந்த காயை எடுத்து தட்டணும் அப்படின்னாவே தானாவே கொட்டும். இந்த தாமரை இலை விதை வந்து ஓடு வந்து ரொம்ப கனமான ஓடு. இதை பல்லால் கடித்து இழுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையை சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த விதை. அது மாதிரி ஒரு நூ நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது விதைகளை தேர்ந்தெடுத்து அந்த விதையில மாலை இப்படி கட்டிடுவாங்க. இதுக்கு மேலே இருக்கிறது வந்து தனியாக ஒன்று எண்ணிக்கைக்காக. அதே மாதிரி மாலையை உருட்டும் போது ஜெபம் பண்ணுறவங்க உள்ளார இப்படி இழுக்கணும். ஜெபம் பண்ணுறதுக்கு உள்ளார இப்படி இழுப்பாங்க. இது வந்து மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்காக இந்த ம மாலைகளை எல்லா மதத்தவரும் பயன்படுத்துகிறாங்க. மணி மாலைகளை எல்லா மதத்தவரும் பயன்படுத்துகிறாங்க. இதில் தாமரை மாலை வந்து லட்சுமி கடாட்சம் இருக்கிறவர்களும் சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகம் இருக்கிறவங்க மட்டும்தான் போட்டுக்க முடியும். இந்த மாலையை போட்டுக்கிறதால என்ன அப்படின்னா, செய்யாத செயல்களையெல்லாம் செய்துவிட்டு மாலை போட்டுக்கிட்டா நல்லா இருப்போம் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாலையை போட்டுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லுவோம் இல்லைம்மா, பெருமாளே எப்பவும் உன்னை நினைத்திருக்கும்படியான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி இந்த மாலையை போட்டுக்கிட்டோம்னா நல்லதையே நினைக்கணும்னு தோணும். அது மாதிரியான எண்ணங்களே வரும். அதனால இந்த மாலையை காசு இருக்கிறவங்க எல்லாரும் கூட வாங்கி போட்டுற முடியாது. அடியான் வந்து இந்த மாலையை போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் வேட்ட பெரும்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கோவில் எடுத்து சிறப்பான முறையில் வேலையை முடிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம போய் வந்த சீதலா சீதலாம்பாள் கோவில்லாம் கூட அப்போ கூட இந்த மாலையை போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மாலையை வந்து நம்ம போய் பூஜை பண்ணுற இடத்துல அந்த அடியார் பெருமக்கள் பூஜை பண்ணும்போது வெறுங்கழுத்தோட பூஜை பண்ணுறாங்களே அப்படிங்கிறதுக்காக அடியார் பெருமக்களுக்கு என் கழுத்துல இருந்து எடுத்து போட்டுட்ட பிறகு இது மாதிரியான வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்காம இருந்தது. இன்னைக்கு இந்த தாமரை மணி மாலையை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அருள்மிகு ஐயனாரப்பன் தேவஸ்தானம் அப்படின்னு எங்கள் கிராமத்தில் மின்னல் கீழ் மின்னல் கிராமத்தில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒவ்வொரு குழு உறுப்பினரும் வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா, மாதம் நூறுரூபா, வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அந்த காரியம் அப்படியே தொய்வாக நின்றுச்சு. இன்றைக்கி ஒரு அன்பர் வந்து என்ன பண்ணார், ஒரு அஞ்சுக்கு அஞ்சு மேடை மாதிரி மாதிரி போட்டு கட்டிடலாமே, எப்படி இந்த தாமரை மாலையை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு சொல்லும் போதே அந்த நிகழ்வு நடக்குது. இந்த தாமரை மாலை என்கிட்டயே கூட ஒரு ஆறு ஏழு இருந்துச்சு. இருந்தாலும் கூட எனக்கு எடுத்து போட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதனால சொல்கிறேன், நீங்கள் கூட போனீங்கன்னா தெரியும், கடையில் நிறைய பேர் மளிகை மாலைலாம் விற்பாங்க. அவங்களே ஒன்று தங்கத்தில் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒரே ஒரு ருத்ராட்சம் தான் போட்டிருப்பாங்களே தவிர இந்த துளசி மாலையோ அப்படி இல்லாட்டி இந்த தாமரை விதை மாலையோ போட்டிருக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எதுவாக இருந்தாலும் கூட எதுவாக இருந்தாலும் கூட எப்பவும் உன்னை நினைக்கின்ற மனம் வேண்டும்னு சொல்கிற மாதிரி இந்த நினைப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாலை வந்து கழுத்தில் சேரும். இந்த மாலையை வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். இதுக்குள்ளார இருக்கிற விதைக்குள்ளார இருக்கிற அந்த ஸ்டஃப், அந்த தீனி வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்படிங்கிறதால இதில் கண்ணுக்கு தெரியாத பூச்சிங்கெல்லாம் உள்ளே குடஞ்சி சாப்பிட்டுட்டு வெளியே தள்ளுவாங்க. அதனால் இந்த மாலை வந்து சீக்கிரம் வந்து சேதமடைகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. மாலை போடும்போது இந்த முடிச்சு வந்து பின்னாடி இருக்கணும். எல்லா ஷோவுக்கும் முன்னாடி போட்டுக்குவாங்க, ஆனால் இந்த முடிச்சு வந்து பின்னாடி இருக்கணும். அப்படி போட்டுங்க. இந்த மாலையை வந்து பாதுகாக்கிறது எப்படின்னா, பாற்கடலில் தோன்றியவர் தான் மகாலட்சுமி. மகாலட்சுமி லட்சுமி அப்படிங்கிறாங்க. பாற்கடலில் சிறந்தது, அதுலேருந்து எடுக்கிறது உப்பு. அந்த உப்பு தண்ணியில் இதை தொழிச்சு உதறிட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இது ரொம்ப நாளுக்கு கெடாமல் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மணிமாலையை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்லையோ கோவில்லையோ அப்படி இல்லாட்டி எங்கேயாவது திருத்தலங்களுக்கு நீங்கள் பயணம் மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா அந்த கோவில்லையோ ஞாபகார்த்தமாக வாங்கி போட்டுங்க. இதில் இன்னொரு சிறப்பு, நந்தியம்பெருமானுக்கு ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் நானாவித பரிமள சுகந்த என்று சொல்லக்கூடிய பதினாறு வகையான அபிஷேகம் நடத்துவாங்க. அந்த அபிஷேகம் நடத்தும் போது சொர்ணாபிஷேகம்னு சொல்லக்கூடிய கனகாபிஷேகம், தங்கத்தை வைத்து செய்யக்கூடிய அபிஷேகம். அந்த அபிஷேகம் நூறு வயதை கடந்தவர்களுக்கும் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு மட்டுமே செய்யக்கூடிய அபிஷேகம் அந்த அபிஷேகம். அப்போ செய்யக்கூடிய அந்த சொர்ணாபிஷேகத்தில் நீங்கள் தங்கம் இருந்தால் கொடுக்கலாம், வெள்ளி இருந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டி ருத்ராட்ச மாலை இருந்தால் கொடுக்கலாம், இது மாதிரி தாமரை இலை மாலை இருந்தால் கொடுக்கலாம். அது வந்து நந்தியம்பெருமானுடைய கழுத்தில் போய் சேரும், அலங்கரிச்சுட்டு அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பாக்கியம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாலையை இதை கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டா நிறைய சிறப்பு. அது உணர்றவங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து இதை வாங்கி போட்டுங்க, அதை வாங்கி போட்டுங்க, அது அங்கே கிடைக்கும், இது இங்கே கிடைக்கும், இது இந்த வேலை, அதெல்லாம் சொல்ல விரும்பல. நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ அங்கே கேட்டு நிச்சயமாக வாங்கி கோவிலுக்கோ இல்லை அருகாமையில் உங்கள் வீட்லேயோ ஒரு நாள் சாமியை நினச்சிங்க. நீங்கள் இந்த படம் தான் இருக்குது, அந்த படம் தான் இருக்குது அப்படின்லாம் இல்லை. எந்த சாமி படம் இருக்கோ அந்த சாமி படத்துக்கு நேராக நீங்கள் வச்சுட்டு லக்ஷ்மியையும் சரஸ்வதியை நினச்சிக்கிட்டு நல்ல படிப்பு வரணும், அந்த படிப்பினாலே நல்ல வேலை கிடைக்கணும், அந்த வேலையினாலே நல்லதொரு வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாலையை நீங்கள் வாங்கி போட்டுக்கிட்டு வாழ்விலே இக பர சுகங்களை எல்லாம் அடைய அருள்மிகு விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமானுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கதாக வேண்டி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.